மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் Gugai மற்றும் நான்கு ரோடு சேலம். ஹெச்ஆர் பிக்சர்ஸ் ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த ஆறுபடை வீடுகளினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னுமே வந்து ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க காத்திருக்கோம் சார்.
கீழே இருக்க எனர்ஜியை வந்து மேலே நம்ம எலிவேட் பண்ணி யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகி ஹையர் கான்சியஸை அட்டைன் பண்ணணும். இதுதான் கான்செப்ட். ஸோ இங்கே இருக்கும், இங்கே போய் யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகணும். இதுதான். இதுக்கு வந்து முருகனும் வந்து இதை தான் உணர்த்துறாரு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆறுபடை வீடும் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் ஜென்ரேஷன் மட்டும் விட்டுட்டு போனால் பத்தாது, அவங்களுக்கு எதாவது நீங்கள் சேர்த்து வச்சுட்டு போகணும். அவங்களுக்கு மரியாதையும் சேர்த்து வைக்கணும், செல்வமும் சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களோட மூலாதார சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கணும், செயல்பட்டுட்டு இருக்கணும். இதுக்கு தான் திருப்பரங்குன்றம். அந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறப்போ உங்களுக்குள்ளே வந்து குரோதம் இருக்கலாம், இல்லை கோபம் இருக்கலாம், இல்லை காமம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் போகிறப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க, நான் என்னைய ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கணும் அப்படின்னு போகிறது வந்து நீங்கள் திருச்செந்தூர் போகிறப்போ அந்த சுவாதிஷ்டானம் அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு கடன் இருக்கலாம், தீராத நோய் இருக்கலாம், எனக்கு பத்து கோடி இருபது கோடி கடன் இருக்கு, என்ன பண்ண போறேனே தெரியல, அதே மாதிரி இந்த வழக்கு எப்போ முடியும்னே தெரியல, இது எல்லாத்துக்குமே பழனிமலை வந்து சொல்யூஷன்ஸ் கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய எஃபோர்ட்ஸ் வந்து போடணும். இவ்வளோதான் இருக்குது. ஆனால் சந்தோஷம், நான் வந்து மேனேஜ் பண்ணிப்பேன், என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் சந்தோஷப்படணும், நான் வந்து என்னோட பவுண்டரிக்குள்ளே நான் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த நிம்மதியை தேடி போகிறீங்கன்னா அந்த திருத்தணிக்கு நீங்கள் போகணும். ஒருத்தனுக்கு வந்து அவனோட நெகட்டிவ் தெரிஞ்சிச்சு, என்ன தெரியும் என்ன தெரியாதுன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன்கிட்ட நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே அவனுக்கு சாதகமாக மாற்றிப்பான். ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து ஆக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து பழமுதிர்ச்சோலை போகணும்.
புதுவிதமான மணி அட்ராக்ஷன் டிப்ஸ்னா அது என்னது சார்?
உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா பணம் வேணும்னா நீங்கள் வந்து உங்களோட முயற்சி செஞ்சுட்டு விட்டுறணும். இந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் மற்றும் life coach S B Mahesh Kumar sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து இப்போதைக்கு மக்கள் எல்லாரோட ஃபேவரட் கடவுள் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம முருகர் தான். ஸோ மக்களுடைய கூட்டம் வந்து ஆறுபடை வீடுகளையும் நோக்கி வந்து எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி சொல்றது, ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாலே அது முருகரோட ஆறுபடை வீட்டுக்கும் போயிட்டு வரும் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த ஆறுபடை வீடுகளினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னுமே வந்து ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் காத்திருக்கோம் sir.
The greatest gift one can give to others is the time. So இந்த டைம் இந்த நிலையத்துலேயும் சரி, பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி, யாரெல்லாம் வந்து இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து ஒரு கீ டேக்அவே மாதிரி கொடுக்கணும். ஸோ அதை ஃபெசிலிட்டேட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஆறு படை ஏன் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இது வந்து சக்ராஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சட் சக்ரா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம பாடியே வந்து ஒரு சக்ராஸ் வந்து இருக்குது. ஏன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வேலையை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு இன்டர்னல் டூல் மாதிரி ஸோ அது இருக்கணும். ஸோ அதான் சக்ரா, அது எனர்ஜி சென்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து குண்டலினின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து அவங்கவுங்க அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆப்வியஸாக என்னென்னா கீழே இருக்க எனர்ஜியை வந்து மேலே நம்ம எலிவேட் பண்ணி யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகி ஹையர் கான்ஷியஸை அட்டைன் பண்ணணும். இதுதான் கான்செப்ட். ஸோ இங்கே இருக்கோம், இங்கே போய் யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகணும், இதுதான். ஸோ இதுக்கு வந்து முருகனும் வந்து இதை தான் உணர்த்துறாரு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆறுபடை வீடும் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு.
சார், பொதுவாக வந்து ஏழு சக்கரங்கள் சொல்லுவாங்கல்ல சார், ஆனால் ஆறு தானே படை வீடு இருக்கு.
ஆ ஆறு ஏழாவது வந்து நம்ம யூனிவர்ஸில் கனெக்ட் ஆகிற சகஸ்ரான்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆறு வந்து நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. ஏ இந்த ஆறும் வந்து படிப்படியாக போனால் தான் நம்ம ஏழாவதோட கனெக்ட் ஆக முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சக்கரா வந்து மூலாதாரம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு உண்டான டெம்பிள்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். ஸோ அந்த சக்கராவை சொல்கிறேன், அதே மாதிரி ஈக்குவலண்ட்டாக இந்த கோயில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் அப்படி கால்குலேட் பண்ணிட்டே வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரூட் சக்ரா, பேஸ் சக்ரா, மூலாதாரம் எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம். அதோட சிம்பிளான ரெண்டு வேலைன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்பெரிட்டி, ஃபர்டிலிட்டி. ஸோ உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்களுக்கு குழந்தை வரணும், அதே மாதிரி உங்களோட ஜென்ரேஷன்ஸ் வந்து நல்லா சுபிக்ஷமாக இருக்கணும். அது ஒன்று. நீங்கள் ஜென்ரேஷன் மட்டும் விட்டுட்டு போனால் பத்தாது, அவங்களுக்கு எதாவது நீங்கள் சேர்த்து வச்சுட்டு போகணும். ஸோ அவங்களுக்கு மரியாதையும் சேர்த்து வைக்கணும், செல்வமும் சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களோட மூலாதார சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கணும், செயல்பட்டுட்டு இருக்கணும். இதுக்கு தான் திருப்பரங்குன்றம். அந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லைனா வந்து குழந்தை டிலே ஆகிட்டு இருக்கு, இல்லை உங்களால் பெருசாக சொத்து வாங்க முடியல, இல்லை பேர் சொல்கிற அளவுக்கு உங்கள் குடும்பம் இல்லை, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகிறப்போ, அந்த கடவுளோட கனெக்ட் ஆகிறப்போ இதெல்லாம் வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட பேஸ் சக்கரை ஆக்டிவேட் ஆகும், மூலாதார சக்கரை ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக வாழ ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் பாருங்கள், அவங்களுக்கு ஒரு செய்யணும்னா செய்ய மாட்டாங்க. பட் என்னோட குழந்தை, என்னோட மனைவி, இவங்களுக்கு நான் செஞ்சாகணுங்கிறப்போ அவங்களோட எலிவேஷனே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ படத்துலையும் தான் காமிச்சிருப்பாங்க, அதான் உண்மையும் கூட. ஸோ நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக ஒன்று செய்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக அதோட எலிவேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது ஈஸியாக அட்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து திருப்பரங்குன்றம் போகலாம். ஸோ அதனால தான் அந்த ஃபர்ஸ்ட் சக்கரா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். ஸோ இந்த திருச்செந்தூரோட கனெக்ட் ஆன சாக்ரல் சக்கரான்னு சொல்லுவோம், இல்லை சுவாதிஷ்டானம்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்து சுவாதிஷ்டானம் பேசிக்காக என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட நமக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கும், அதாவது சின்ன ஆசை பேராசைன்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? இந்த ஆசைகளை வந்து கட்டுப்படுத்த தெரியணும் நமக்கு, நம்மளோட கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஆசை இல்லாமல் இருக்க முடியாது. பட் எதை எங்கே எப்படி பிரயோகம் பண்ணணும், எப்படி நமக்கு பாசிட்டிவாக என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கணும், இதுதான் கான்செப்ட். ஸோ அந்த ஆசையை வந்து அப்படியே வந்து முருகன் வந்து சூரபத்மனாக வச்சுட்டாரு, இல்லைனா ஹேர்டில்ஸாக வச்சுட்டாரு, இல்லை எதிரியாக வச்சுட்டாரு.
அந்த எதிரியை அவர் ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சதுக்கப்புறம் ஆட்கொண்டுறாரு. ஸோ இதே கான்செப்ட் தான். உங்களுக்குள்ள உங்களுக்கு வெளியே இருக்க எனிமீஸ்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. உங்களுக்குள்ளேயே வந்து குரோதம் இருக்கலாம், இல்லை கோபம் இருக்கலாம், இல்லை காமம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் போகிறப்போ உங்களோட அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் நீங்கள் வந்து தடுமாறிட்டு இருக்கலாம். என்ன நடக்குதுன்னே உங்களால் சொல்ல முடியாது, இல்லை என்ன நடக்கும்னு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க, நான் என்னையை ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கணும் அப்படின்னு போகிறது வந்து நீங்கள் திருச்செந்தூர் போகிறப்போ அந்த சுவாதிஷ்டானம் அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட இன்னர் எனிமீஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. அதை வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிடுவீங்க. ஸோ அடுத்து வந்து பழனிமலை, அந்த மூணாவது சக்கரா, அதுக்கு வந்து மணிப்பூரகம்னு சொல்லுவாங்க, இல்லை நேவல் சக்கரான்னு சொல்லுவாங்க, சோலார் பிளக்ஸ் சக்கரான்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா இது நார்மலாக இருக்கும், பட் ஆனால் வந்து அதுக்கு கோபம் வந்துருச்சுன்னா அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்ம ஆண்டாள் பற்றி முன்னாடியே பார்த்துருக்கோம். நீங்கள் ஆண்டாளுக்கு வந்து இந்த சக்கரா பயங்கரமாக இருக்கும், அதனால தான் வந்து அவங்க மனிதனாக பிறந்தா கூட அவங்க வந்துட்டு கடவுளை அடைஞ்சாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சக்கரம் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அதே மாதிரி தான் முருகனும். ஸோ இந்த சக்கரம் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் வந்து இன்ஸ்டிங்க்ட் ஆஃப் நோயிங்னு சொல்லுவோம். இப்போ நீங்களே வந்து இப்போ உங்களை யாராவது குத்த வந்தாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட அந்த நேவல் பகுதி தான் வந்து அதை இன்டிமேட் பண்ணும். அதே மாதிரி நீங்கள் ராட்டன்துறையில் போனாலும் மேலேருந்து கீழே வரப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அடிவயிறு தான் வந்து அந்த இன்ட்யூஷனை கொடுக்கும். ஸோ ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் நாலேஜ் தேவையோ அந்த நாலேஜ் எல்லாம் கொடுக்கறது இதுதான். ஸோ அந்த நாலேஜை வச்சு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, முடியாத முடிச்சு காமிக்கிறது, ஸோ எதெல்லாம் சாத்தியம் இல்லையோ அதெல்லாமே செஞ்சு காமிக்கிறது. அந்த வெறி வந்துட்டால் அதுக்கு anything is anything is பாசிபிள்னு சொல்லுவாங்க, இம்பாசிபிளே கிடையாது. அதுக்கு வந்து இந்த சக்கரா. ஸோ இதே சக்கரா வந்து உங்களுக்கு கடன் இருக்கலாம், தீராத நோய் இருக்கலாம், எனக்கு பத்து கோடி இருபது கோடி கடன் இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னே தெரியல, அதே மாதிரி இந்த வழக்கு எப்போ முடியும்னே தெரியல, இது எல்லாத்துக்குமே பழனிமலை வந்து சொல்யூஷன்ஸ் கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட எஃபோர்ட்ஸ் வந்து போடணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த மூணாவது சக்கரா. நாலாவது சக்கரா இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து நம்ம நம்ம அளவுக்கு முடிச்சிட்டோம். ஸோ உங்கள்ட்ட இருக்க நாலேஜ் வந்து இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும், நீங்கள் கைட் பண்ணணும். நீங்கள் கைட் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நீங்களும் வளருவீங்க, மற்றவங்களுக்கும் ஒரு வழிகாட்டுதலாக இருப்பீங்க, அவங்க வளர்ந்து இன்னும் நாலு பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வந்து இண்டிகேட் பண்ணுறது வந்து நாலாவது சக்கரா. இந்த சக்கரா வந்து ஹார்ட் சக்கரான்னு சொல்லுவோம், இல்லைன்னா அநாகதம்னு சொல்லுவோம். இது வந்து சுவாமி மலையில் இருக்குது. சுவாமி மலையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் எப்படி இருப்பார் அப்படின்னா சிவகுருநாதன் இருப்பார். ஸோ அவர் வந்து அவங்க அப்பாவுக்கே பாடம் எடுத்திருப்பார். ஸோ இதில் நம்ம மீன் பண்ணுறது என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நீங்கள் மற்றவங்களோட குரு மாதிரி கைட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரோட் சக்கரான்னு சொல்லுவோம், இல்லைன்னா விசுத்தின்னு சொல்லுவோம். இது வந்து திருத்தணி. இந்த சக்கரா என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் என்ன தான் சாதிச்சிட்டாலும், நீங்கள் என்ன தான் வந்து ஜெயிச்சிட்டாலும் உங்களுக்கு ஒரு பீஸ் கிடைக்கணும். அல்டிமேட்டாக நம்ம வந்து ரெண்டு விஷயம் என்ன, நீங்கள் என்ன சொல்லுவீங்க மேம்? உங்களுக்கு நிம்மதியாக.
நிம்மதியா இருக்கணும்.
அந்த நிம்மதிக்காக அவரே முருகன் எவ்வளோ சாகசம் பண்ணாலும் அவர் நிம்மதிக்காக போய் அதை நான் போதும், let me relax for something அப்படின்னு சொன்ன இடம் வந்து திருத்தணி. ஸோ உங்களுக்கு வந்து நிம்மதி வேணும். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் சந்தோஷம், நான் வந்து மேனேஜ் பண்ணிப்பேன், என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் சந்தோஷப்படணும், நான் வந்து என்னோட பவுண்டரிக்குள்ளே நான் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அந்த நிம்மதியை தேடி போகிறீங்கன்னா அந்த திருத்தணிக்கு நீங்கள் போகலாம். கடைசியாக வந்து ஆக்ஞா சக்கரான்னு சொல்லுவோம். இந்த ஆறு சக்கரால இந்த ஆறு சக்கரா வந்து இது வந்து இங்கே ஆக்ஞா சக்கரா இங்கே இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழமுதிர்ச்சோலை. ஸோ இது வந்து நான் முன்னாடியே நம்ம பேசின மாதிரி தான், நீங்கள் வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகணும், அதுக்கு நீங்கள் தயாராகணும், உங்களுக்கு ஒரு செல்ஃப் டைரக்ஷன் வேணும், நீங்கள் மற்றவங்களுக்கும் டைரக்ட் பண்ணணும், அதாவது கமாண்ட் வேணும், உங்களுக்கு கண்ட்ரோல் வேணும். நீங்கள் உங்களை உணர்ந்தாதான் உங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் உங்கள் ப்ளஸ்ஸுக்கு விளையாண்டு எங்கெல்லாம் நெகட்டிவ் வருதோ நீங்கள் வந்து அதில் தலையிட மாட்டீங்க. கரெக்டுங்களா? ஸோ ஒருத்தனுக்கு வந்து அவனோட நெகட்டிவ் தெரிஞ்சிச்சு, என்ன தெரியும் என்ன தெரியாதுன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன்கிட்ட நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே அவனுக்கு சாதகமாக மாற்றிப்பான். ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து ஆக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து பழமுதிர்ச்சோலை போகணும். ஸோ இந்த ஆறும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கந்தலோகம் அதில் வந்து சகஸ்ட்ரா ஏழாவது சக்கரா போய் நீங்கள் அட்டைன் பண்ணிட முடியும். ஸோ நீங்கள் வந்து இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உங்களோட உங்களோட மானிட்டரி கோல்ஸ்க்கும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் கோல்ஸ்க்கும் எடுத்துக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக போகணும் அதுக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இதை வடிவமைச்சதுக்காக தான் வந்து இங்கேருந்து இப்படி, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். திருப்பரங்குன்றம் ஏன் ஃபஸ்ட் இருக்குன்னா, நீ உன்னோட வேலையை பாரு, உன் குடும்பத்தை பாரு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் உன்கிட்ட இருக்க உன்னோட நெகட்டிவ்ஸ் வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கோ, அதுக்கப்புறம் உன்னை நீ உணரு, அதுக்கப்புறம் உன்கிட்ட இருக்க நாலேஜ் வச்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து நீ ஃபஸ்ட் பீஸ் அட்டைன் பண்ண, பீஸ் அட்டைன் பண்ணதுக்கப்புறம் நீ வந்து டைரக்ட் செல்ஃப் ரிலேஷன் வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நீ வரலாம். ஸோ இதுக்காக தான் வந்து இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ வந்து நீங்கள் இந்த ஆறுபடை வீடுகளினுடைய சிறப்பு என்ன, ஏன் வந்து இந்த ஆறுபடை வீடுகளில் வந்து இந்தந்த இடங்களுக்கு இந்தந்த தேவைகளுக்காக போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ இந்த ஆறுபடை வீடுகளுக்கும் போகிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானதா சார்? இல்லை வந்து இந்தந்த ராசிக்காரங்களுக்கு சரியா இருக்கும், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சரியா இருக்கும், இந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு சரியா இருக்கும், இந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கா?
இல்லைங்க மேம், எல்லாருக்குமே இது பொதுவானதான். எப்படி சன் மூனோ அதே மாதிரி இந்த விஷயங்கள் ஆப்வியஸாக உங்களுக்கு வந்து, ஏன்னா ஜென்ரலைஸ்டான விஷயங்கள் வந்து இது. இப்போ நீங்கள் இங்கே போனீங்கன்னா நீங்கள் எக்யூப் பண்ணிப்பீங்க, அதுக்கு மேலே ஸ்பெஷலைசேஷன் போகணுன்னா அது வந்து, ஆனால் அந்த ஸ்பெஷலைசேஷன் போகணும்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து காலேஜ் பேஸ் டிகிரி முடிப்போம், அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ்டு இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பெஷலைசேஷன் பண்ணுவீங்க. ஸோ இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் பொதுவானது. நீங்கள் நீங்கள் எப்படி வேணா இருக்கலாம், எந்த ராசியாக வேணா இருக்கலாம், எந்த நட்சத்திரம் வேணா இருக்கலாம், எந்த நம்பர்ஸ் வேணா இருக்கலாம். பட் நீங்கள் போக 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 உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். இங்கே போனதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு தெளிவு வந்துடும், அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணணுன்ற ஒரு தெளிவு வந்து இங்கே இதே இங்கேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து என் ஃபேமிலி மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நான் அடுத்தெல்லாம் யாருக்கும் ஹெல்ப் இல்லாமல் அவர் திருப்பரங்குன்றம் போனாவே போதுமானது ஆக்சுவலாக. ஸோ ஓகேங்களா? ஸோ அவர் அந்த அளவுக்கு இருந்தாவே அவரோட அவர் அவர் குடும்பம் அவர் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, அவங்க சுற்றி இருக்கவங்க சந்தோஷமாக வச்சுருப்பார். இது மட்டுமே போதுமானது.
ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
நம்முடைய எல்லா நேர்காணல்லையுமே நீங்கள் வந்து மணி அட்ராக்ஷனுக்கான டிப்ஸ் சொல்லுவீங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இந்த நேர்காணலில் நீங்கள் கொடுக்குற புதுவிதமான மணி அட்ராக்ஷன் டிப்ஸ்னால் அது என்னது சார்?
ஸோ மணி அட்ராக்ஷன் நம்ம நிறைய பேசிட்டோம் மேம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃப்ரீக்வன்சி வந்து மணிக்கு மேட்ச் பண்ணணும். நிறைய பேர் வந்து என்கிட்ட அதெல்லாம் எனக்கு தெரியல, நான் ட்ரை பண்ணேன் முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஈஸியான வழி என்னென்னா, நீங்கள் வந்து விஸ்வரூப தரிசனம் பழனி மலைக்கு போங்க, விஸ்வரூப தரிசனம் பாருங்கள். அந்த தரிசனத்தப்போ வந்து அது அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன இருப்பார்னா ஆண்டி கோலத்தில் இருப்பார். சரிங்களா? ஆண்டி கோலத்துலனா எல்லாத்தையும் பற்றற்றதாக ஆக்கிடணும் அப்படின்னு லா ஆஃப் டிட்டாச்மெண்ட்னு இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் நம்ம புரிஞ்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடச்சிரும். அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தோணும் மேலோட்டமாக பார்க்குறப்போ. உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா பணம் வேணும்னா நீங்கள் வந்து உங்களோட முயற்சி செஞ்சுட்டு விட்டுறணும். இந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சு. இது இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் வேலையை செஞ்சுட்டு அது எப்போ வரும் எப்போ வரும்னு நீங்கள் வந்து அதை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏன் அந்த விஸ்வரூப தரிசனம் இல்லைன்னா காலையில் சன்னியாசி தரிசனம் பார்க்க சொல்கிறேன்னா அவர் அதுதான் உணர்த்துவார். உங்கள் கண்ட்ரோலில் எதுவுமே இல்லை, நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், நீங்கள் சொல்கிற மணி அட்ராக்ஷன்லாம் ட்ரை பண்ணிட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆகலை, எதுவுமே எனக்கு மணி ஃப்ளோவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்டர்னல் ஹெல்ப் தேவைப்படுது. கரெக்டுங்களா? அந்த எக்ஸ்டர்னல் ஹெல்ப் வந்து நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம். ஸோ அங்கே நீங்கள் காலையில் ஒரு ஆறரை மணிக்கு போனீங்கன்னா அந்த அந்த தரி த தரிசனம் நீங்கள் கிடைக்கும். அங்கே போகிறப்போ அவர் உணர்த்துற வந்து அவர் ஆண்டி கோலத்தில் இருப்பார். ஸோ ஆண்டி கோலத்தில் இருக்கிறப்ப பார்த்தா என்னோட பணம் எல்லாம் போயிருமா, நானும் அப்படி ஆகிடுமா அப்படிங்கிற பயம் இருக்கும். ஸோ அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. ஸோ இது என்னென்னா லா ஆஃப் டிட்டாச்மெண்ட் ஒன்று இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்றீங்கன்னா அதுக்குண்டான முயற்சி போட்டுட்டு அதை மறந்துடணும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு போவோம், இட்லி ஆர்டர் பண்ணுவோம், இல்லை ஏதோ ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷை ஆர்டர் பண்ணுவோம், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். கரெக்டுங்களா? அது வந்துடும், ஏன்னா நம்பிக்கை. ஸோ அதே நம்பிக்கையை நம்ம இங்கேயும் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்குது. நீங்கள் வந்து எப்போனாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், பட் உங்களுக்கு பிடிச்ச டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ த்ரீ டைம்ஸ் உங்கள் கோல்ஸ். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வேணும், இத்தனாம் தேதிக்குள்ளே வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எழுதணும். So I have one lakh rupees in my account by so and so date. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இது வந்து உங்களுக்கு வேலையாக இருக்கலாம், இல்லைனா அமௌண்ட்டு பெருசாக இருக்கலாம், பட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ காலையில் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு ஆறுக்கு எழுதுறீங்கன்னா ஒரு மூணு தடவை எழுதிக்கோங்க. இதேவே அதே மதியம் வந்து ஆறு தடவை எழுதுங்க, நைட் வந்து ஒம்பது எழுதுங்க. இதான் த்ரீ சிக்ஸ் நைன். இதை வந்து தொடர்ந்து வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணுறப்போ எனக்கு நான் உழைக்க மாட்டேன் ஆனால் வந்துருமானா கிடையாது. நீங்கள் உழைக்கணும். நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு வந்து எந்த வழியுமே தெரியல, நான் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக புது ஆர்டர்ஸ் வரலாம், இல்லை புதுசாக ஏதோ ஒரு ஐடியா தோணலாம், இல்லை உங்கள் ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ வந்து நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது, இல்லைனா இது பண்ணியிருக்கேன் இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு பாருங்கள், இந்த மாதிரி கேட்கலாம். ஸோ நீங்கள் இதை எழுத ஆரம்பித்தோடனே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் டைரி எழுத ஆரம்பிங்க.
So three times morning எழுதுறீங்க. ஸ்பெசிஃபிக்காக டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், அது உங்கள் இஷ்டம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு, நைட் வந்து எட்டு மணிக்கு, இல்லை எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டம். மூணு தடவை, ஆறு தடவை, ஒம்பது தடவை, முப்பத்தி மூணு நாள் தொடர்ந்து எழுதுங்க, விடாதீங்க. ஸோ இது வந்து உங்களோட உழைப்பு போட்டதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு பத்து பதினொரு மணிக்கு டைரி எழுத ஆரம்பிங்க. நான் இன்றைக்கி இது எழுதுனேன், என்ன நடந்துச்சு, என்கிட்ட என்ன சேஞ்சஸ் இருக்குது, என்னை சுற்றி இருக்கவங்கள்ட்ட என்ன சேஞ்சஸ் இருக்குது, என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்லேயே உங்களுக்கு வந்து பெட்டரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இன்ஃபேக்ட் அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்தாலும் வந்தது தான். ஓகேங்களா? உங்களோட இன்டென்ஷன்ஸ் பொறுத்தது. ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைனா வந்துட்டு ஒரு எல்லோ கலர் சார்ட் எடுத்துக்கோங்க, ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. அந்த பென்னில் வந்துட்டு உங்களுக்கு மறுபடியும் இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்துட்ட மாதிரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே வந்து so be it, so be it, so be it நாலு தடவை எழுதிக்கலாம். சரிங்களா? இது ரெண்டாவது. இது ரெண்டுமே உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இது வந்து ப்ராஸ்பரிட்டி முத்ரான்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்கள் எழுதுகிறப்போ அந்த எல்லோ கலர் சார்ட்டில் ஒரு ஒரு ஓரத்தில் இந்த மாதிரி கை வச்சுட்டு நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம சொல்கிறது வந்து எதுவும் மேஜிக் கிடையாது. அதாவது மந்திரத்துலலாம் மாங்க உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும். பட் ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் ஏன் லா லா ஆஃப் டிட்டாச்மெண்ட் சொன்னால், நீங்கள் எழுதிட்டு மறந்துடணும். நான் எழுதிட்டேன், எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. பிராணிக் ஹீலிங்கில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ உங்கள் அம்மா இருக்காங்க, இல்லை அப்பா இருக்காங்க, இல்லை பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு எனர்ஜி அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க, நெகட்டிவ் எனர்ஜி. ஸோ நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா அக்கறையாக இருக்க பிள்ளைங்கனால தான் வந்து பிள்ளை அம்மாக்களுக்கு பிரச்சனையே இருக்கும். அவங்க சரியாயிருவாங்கன்னு சில பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருவாங்க. ஸோ சில பேர் வந்து நான் அன்பு காட்டுறேன் இல்லைன்னா அக்கறையாக இருக்கேன்னு சொல்லிட்டு கான்ஸ்டண்ட்டாக வந்து எனர்ஜி பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து பொசசிவ்னஸ்ஸு, நீங்கள் பிரேக்கப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம். ஸோ எப்படின்னா நம்பிக்கை நீங்கள் பண்ணுறீங்க, அது அது அவங்க எனக்கு தெரியும் அவங்க எப்படி, அவங்களுக்கு தெரியும் எனக்கு எப்படி. அதுக்காக நான் டெய்லியும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி நான் கான்ஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிடுறேன். என்னைக்கு கூப்பிட்டாலும் நான் திரும்பி அதே மாதிரி கன்டினியூ பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராசஸ்க்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே சூப்பர்.
சார், இந்த ஆறுபடை வீடுகளினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரி ரொம்ப அழகா சொன்னீங்க சார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க மிக உன்னதமான கோட்பாடுகள் அத்தனையும் இந்த ஆறுபடை வீடுகளுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வேணுமோ அதற்கு தகுந்த மாதிரியான அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், லா ஆஃப் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து மிக சிறப்பாக சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட திங்கிங் அது பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கும், மணி அட்ராக்ஷனுக்கான டிப்ஸை நம்முடைய லைஃப் ஸ்டைலை நம்ம எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்தணும், பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமாக இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி sir.
Thank you ma'am. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேம். Thank you.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் Gugai மற்றும் நான்கு ரோடு சேலம். ஹெச்ஆர் பிக்சர்ஸ் ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.